Barbie tiny storyல கண்ணன் Familyக்கு என்னதான் ஆச்சு? ஒழுங்கா வீடியோ போடல, அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பார்க்காததுனால இந்த கதையில கண்ணன் ஃபேமிலிக்கு என்ன ஆச்சுன்னு நான் சொல்ல போறேன். ஒரு நாள் எப்பயும் போல காலையில கண்ணனோட அம்மா அவனை எழுந்திருக்க சொல்லி குளிச்சுட்டு சீக்கிரம் ஸ்கூலுக்கு கிளம்ப சொன்னாங்க. அவனும் ஜாலியா எழுந்து போய் குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பணுன்ற ஆசையில ஆசை ஆசையா கிளம்ப ஆரம்பிச்சான்.
சட்டையை போட்டுட்டு சீக்கிரமா ஸ்கூலுக்கு போகணும். இனிமே ஸ்கூலுக்கு லேட்டாக போக கூடாது. அப்பா இங்க பாருங்க, என்னோட பழைய யூனிஃபார்மை தேடி கண்டுபிடிச்சு போட்டுட்டேன் பாருங்க. இதுக்கப்புறம் நான் சீக்கிரமா ஸ்கூலுக்கு போயிட்டு நல்ல மார்க்.
அங்க ஸ்கூலுக்கு போனோடனே ஸ்கூல் டீச்சர் என்ன சொன்னாங்கன்னா, ஸ்கூல்ல ஒரு குவிஸ் காம்படிஷன் நடக்க போதுன்னு, அந்த காம்படிஷன்ல வின் பண்றவங்கள ஃப்ரீயா ஸ்கூல் ட்ரிப் கூட்டு போக போறோம்னு சொன்னாங்க. இதை கேட்ட கண்ணனுக்கு எப்படியாவது அந்த ஸ்கூல் காம்படிஷன்ல வின் பண்ணி ட்ரிப்புக்கு போகணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டான். வீட்டுக்கு வந்து படிக்கலான்னு வந்தான். அப்பதான் டிவில அவங்க இருக்கிற ஊர்ல பயங்கரமா புயல் வர போதுன்னு, காத்தடிக்க போதுன்னு நியூஸ்ல சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கேத்த மாதிரியே அங்க புயல் வந்தது.
அப்பா, புயல் கரையை கடக்க ஆரம்பிச்சிடுச்சுப்பா.
கௌரி, ரொம்ப காத்து அடிக்குது. நம்ம இங்கேயே இருந்தா கூரை கண்டிப்பா நம்ம மேல விழுந்துரும். வாங்க, பண்ணையார் வீட்டுக்கு உடனே போயிடலாம் வாங்க.
அவ்வளோ புயல் காத்துல அவங்க வீடு தாங்காதுன்னு அவங்களுக்கு தெரியும். அங்கேருந்து போக மனசே இல்லைனாலும் அங்கேருந்து போய் தான் ஆகணும். ஏன்னா புயல் காத்துல வீடு இடிஞ்சு அவங்க மேல விழுந்துருன்ற பயத்தால அந்த வீட்டை விட்டு எல்லாருமே ஓடுனாங்க. பண்ணையார் வீட்டுல தஞ்சம் புகுந்தாங்க. பயங்கரமான காத்துலயும் மழையிலயும் அவங்க வீடு தாக்கு பிடிக்கல. கூரையெல்லாம் இடிஞ்சு விழுந்து அவங்க வீட்டுல இருந்த மாடு எல்லா ஜீவனும் ரொம்பவே கஷ்டப்பட்டுச்சு. கண்ணன் ஃபேமிலி பாதுகாப்பா இருக்க ஒரு இடம் போதுன்னு சொல்லிட்டு பண்ணையாரோட மாட்டுக்கொட்டால அவங்க போய் தங்கிட்டாங்க. அங்க இருக்கிறவங்களுக்கு அங்க இருக்க மாடு என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு ரொம்பவே கவலையா இருந்தது. புயல் முடிஞ்ச உடனே எப்படா அங்க போய் பாப்போம்னு போய் பார்த்தா அவங்க வீடு எல்லாமே இடிஞ்சு போய் அங்க வாழவே முடியாத அளவுக்கு இருந்தது. அது மட்டும் இல்லாம அவங்க மாடுக்கு எல்லாருக்குமே அடிபட்டுருச்சு.
இப்படி புயல சின்ன பயணமா ஆயிடுச்சு நம்ம வீடு. இப்ப நம்ம எங்க போய் தங்க போறோம்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு தான் இந்த பண்ணையார் வந்து தானா உதவி பண்றேன்னு அங்க இருந்த மாட்டுக்கொட்டாய மாடுக்கும் இன்னொரு பெரிய கொட்டாய அவங்க வீடா தங்கிக்கவும் யூஸ் பண்ணிக்க சொன்னாங்க. இதை கேட்டு அந்த ஃபேமிலிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. எல்லாருமே அந்த பண்ணையாருக்கு ரொம்பவே நன்றி சொன்னாங்க. ஆனா இந்த பண்ணையாரோட உண்மையான நோக்கம் என்னன்னு அவங்களுக்கு தெரியல. இந்த பண்ணையார் இந்த உதவியை எல்லாத்தையுமே சும்மா செய்யல, அவங்க கிட்டேருந்து ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து தான் செய்யறாரு. அது என்ன விஷயம்னா,
காரணமா தான் முத்தழகு.
என்னது காரணமா? என்ன காரணம்? ஏதோ தப்பு தாண்டாலாம் பண்ணாதீங்க. ஏற்கனவே நான் பண்ண பாவத்துக்கு தான் கையை போச்சு. இதுக்கப்புறமாவது ஒழுங்கா இருங்க.
இதுல என்ன பாவம்? கொடுத்த இடத்துக்கு கூலியை வாங்கிக்க வேண்டியதுதான். அந்த செல்லப்பா இருக்கான்ல, 10 ஆள் செய்யற வேலையை ஒரே ஆள் செய்வான். அவனோட உழைப்பை ஃபுல்லா நம்ம சுரண்டி எடுத்துட வேண்டியதான். பத்தாவதுக்கு அவன் பையன் வேற இருக்கான் கண்ணன். அவனும் அவங்க அப்பா மாதிரி மாடு போல வேலை செய்வான். இந்த இடத்த கொடுத்ததுக்கு காரணமே அதுக்கு தான். புரியுது அவனுக்கு இப்ப?
ஐயோ, என்னங்க சொல்றீங்க? பாவம் சின்ன பையன். ஐயோ, பண்ணையாரோட திட்டம்லாம் எதுவுமே தெரியாத இந்த கண்ணன் ஃபேமிலி பண்ணையார் கொடுத்த புது வீட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த வீட்டுல பழைய வீட்டுல இருந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து செட்டில் ஆயிட்டாங்க. அவங்களோட வீட்டு கிரகப்பிரவேசத்துல கலந்துகிட்ட பண்ணையார் கண்ணனுக்கு புது துணியெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. இதை பார்த்த கண்ணன் ஃபேமிலி ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அந்த குடும்பம் எல்லாருக்குமே பண்ணையாருக்கு ரொம்பவே நன்றி சொன்னாங்க. அதுக்கப்புறம் கண்ணன் எப்பயும் போல ஸ்கூலுக்கு கிளம்பி போனான். அவன் நடந்து போயிட்டு இருக்கும்போது பண்ணையார் அவனை கூப்பிட்டு, இங்க பாருப்பா, இங்க வீட்டுல சாணி அள்ளுறவன் வரல, நீ அந்த வேலையெல்லாம் செய்யறியான்னு கேட்டாரு.
பள்ளிக்கூடத்துக்கு போறேன் அங்கிள்.
பள்ளிக்கூடத்துக்கு போய் என்னடா பண்ண போற? அங்கிள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு போடா.
ஹெல்ப் பண்ணணுமா? என்ன ஹெல்ப்?
இதெல்லாம் கேட்ட கண்ணன், இதெல்லாம் என்னால பண்ண முடியாது, நான் ஸ்கூலுக்கு போறேன்னு அங்கேருந்து ஓடி போயிட்டான்.
இன்னைக்கு பண்ணைக்கு மாட்டுக்காரன் கருப்பன் வரல.
ஆனா அந்த பண்ணையார் அவனை விடுறதா இல்ல. இதுக்கப்புறம் கண்ணனுக்கு என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம்.